வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தவளை டங் டங் என்ற மணிச்சத்தம் தட்டி எழுப்பியது. செத்த நேரம் கண்ணையற விடமாட்டாங்களே, யாரு என்று கேட்டபடியே தன் மத்திய தூக்கம் கலைந்த கோபத்துடன் வாசற் கதவை திறந்தாள் சுகுணா. சக்திவேல் நின்றிருந்தார். என்ன இந்நேரத்திலேயே, உடம்பேதும் முடியலையா? அதெல்லாம் ஒன்றுமில்ல, எங்கள் கம்பெனி ஜிஎம்மோட அம்மா இறந்துட்டாங்க, அதனால் லீவு. ஆஃபீஸில் கொஞ்சம் பேர் அடக்கத்துக்கு போகிறாங்க, நான் போகலை. திவ்யா எங்கே? என்ன வரும்போதே திவ்யா எங்கேன்னு? காலேஜுக்கு போயிருக்கா, வழியில் ஏதோ ஆட்டோ ஸ்ட்ரைக்குன்னு சொன்னாங்க, அதான் வந்துட்டாளான்னு கேட்டேன். ஐயோ பாவம், பாசம் வலியுது. அதே வாயால் நான் பெத்த பொண்ணு மீனா, அவள் என்ன ஆனால் எங்கே ஏதுன்னு கேட்டீங்களா? தோணாதே. அண்ணன் பொண்ணு மேலே பாசம், அதுவும் சொந்த அண்ணனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்று விட்ட அண்ணன், பெரியப்பா மகன். அவர் பொண்ணு மேலே இத்தனை கரிசனம் வைக்கிறவரை இங்கே தான் பார்க்குறேன். தான் பெற்றதை விட எவ்வளோ பெத்து போட்டு போனதற்கு வக்காலத்து வாங்குறதெல்லாம் என் தலைவிதி. நான் மட்டும் என்ன நாலு ஐந்து நான் பெத்து போட்டிருக்கேன், தவமா தவமிருந்து ஒன்றே ஒன்று. இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி கத்த ஆரம்பிச்சிட்ட? இதுக்கு நான் சாவுக்கே போயிருக்கலாம். பொழுது போனால் பொழுது வந்தா உன்னோட இதே தொந்தரவாக போச்சு. ஏதோ தாய் தகப்பன் இல்லாத பொண்ணு நம்மளை நம்பி வந்திருக்காளேன்னு அக்கறை காட்டுறேன், அது தப்பா? இப்போதெல்லாம் நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உனக்கு தப்பாக படுது. எத்தனை பேசினாலும் சுகுணாவின் கைகள் தானே வேலை செய்யும். பேசிக்கொண்டே காஃபியை தயாரித்து கொண்டு வந்து நீட்டினாள். அவள் ஒன்றும் அத்தனை மோசமானவள் இல்லை. எத்தனையோ முறை திவ்யாவுக்கு சுகுணாவை சுடிதாரும் சேலையும் பார்த்து பார்த்து வாங்கி வந்து தருவாள். திவ்யாவும் மீனாவும் ஒரே வயதுடையவர்கள்தான். என்ன திவ்யா சற்று நிறமாக உயரமாக இருப்பாள். மீனா கொஞ்சம் மாநிறமாக சற்று உயரம் குறைவாக, ஆனால் முகம் கலையாக இருப்பாள். இருவருக்கும் இப்படி ஒன்றும் வேறுபாடு தெரியாது. திவ்யா ஜாப் ஓரியன்ட் கோர்ஸ் வேண்டும் என்று ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்க தரமணி சென்று வந்து கொண்டிருந்தாள். மீனா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சேர்ந்து கொண்டாள். திவ்யா காலை ஏழரை மணிக்கெல்லாம் கிளம்பி விடுவாள். அவள் செல்லும் முன் அவளுக்கு தேவையானவற்றை தயார் செய்து விடுவாள் சுகுணா. காலை நாலரை மணிக்கு எழுந்தால் பம்பரமாக சுற்றி வேலை செய்து மதியம் மூணு மணி அளவில் படுப்பாள். மறுபடியும் ஐந்து மணி அளவில் காஃபி, பலகாரம், இரவு சாப்பாடு என்று சரியாக இருக்கும். திவ்யாவின் பெற்றோர் கார் விபத்தில் அவள் மூன்று வயது குழந்தையாக இருந்தபோதே இறந்து போனார்கள். பாட்டி வீட்டில் இருந்த குழந்தை மட்டும் உயிர் தப்பியது. விபத்து நடந்த இடத்திலேயே இறந்து போனார் திவ்யாவின் தந்தை. இரண்டு நாள் போராட்டத்திற்கு பின் இறந்தாள் அவளுடைய தாய் சுமதி. இருவருமே நல்ல வேலையில் இருந்தார்கள். வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் ஐந்து வருடம் கழித்து பிறந்தவள்தான் திவ்யா. பார்த்து பார்த்து வளர்ந்து மூன்று வயதில் அந்த சின்னஞ்சிறு பிஞ்சை அனாதையாக்கிவிட்டு போனார்கள். தாய்மாமன், சித்தி, பெரியம்மா, பாட்டி என்று ஏகப்பட்ட சொந்தங்கள் இருந்தும் திவ்யா ஏன் சக்திவேலுடன் வந்தாள்? இந்த கேள்வியை தினமும் சுகுணா கேட்டுக்கொண்டே இருப்பாள். மற்ற உறவினர்கள் கேட்டு அலுத்து போனார்கள். ஏன் வந்தாள் என்று சக்திவேலுக்கு மட்டும்தான் தெரியும்.
சுமதி நல்ல அழகு, புத்திசாலி. சக்திவேல் குடும்பத்துடன் அப்படியொன்றும் அவள் ஈடுபாடு கொண்டவள் இல்லை. எப்போதாவது கல்யாணம் காட்சி என்றால் கூடிக்கொள்வார்கள். சுமதியும் அவள் கணவரும் நல்ல உத்தியோகத்தில் இருந்தார்கள். பெண்ணை எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும் என்று இருவரும் மணிக்கணக்காக பேசி முடிவெடுத்தார்கள். அவள் வருங்காலத்திற்கென்று குழந்தை பிறந்த நாள் முதல் சேமித்தார்கள். இத்தனை முன்னேற்பாட்டிலும் விதி அவர்களிடம் விளையாடியது. அவர்கள் சேமித்து வைத்திருந்த பணமே திவ்யாவின் வருங்காலத்திற்கும் படிப்புக்கும் போதுமானதாக இருந்தது. ஒருவேளை இதற்கு ஆசைப்பட்டுத்தானா சக்திவேல் திவ்யாவை அழைத்து வந்தார்? இருக்காது, நிச்சயம் இருக்காது. சக்திவேல் எப்பொழுதுமே மற்றவர் காசுக்கு ஆசைப்படுபவர் இல்லை. சுகுணாவிற்கு இதை பற்றி ரொம்ப பெருமை. தன் கணவர் ஒரு நேர்மையான கொள்கை உடையவர் என்று அடிக்கடி சொல்லிக்கொள்வாள். திவ்யா, எழுந்திரு, மணியாயிடுச்சு. ஹீட்ரு போட்டுட்டு நேற்றைய துணியை நனைத்து வைத்திருக்கேன், துவைத்து போடு. காய் கொஞ்சம் நறுக்கி கொடு. அதற்குள் தண்ணி காய்ந்துவிடும், குளிக்கலாம். இன்னைக்கு வேலைக்காரி வரமாட்டாள், என்னால் எல்லா வேலையும் செய்ய முடியாது. இதோ சித்தி. சுகுணா திவ்யாவை மட்டும் எழுப்புவதை பார்க்க சக்திவேலுக்கு ஆத்திரமாக இருந்தது. மீனாவும் பக்கத்தில் தானே படுத்திருக்கிறாள், அவளை எழுப்பினால் என்ன? துணி துவைக்க இவள்தான் கிடைத்தாளா? பாவம் குழந்தை, எவ்வளவு தூரம் போய் படிக்கணும். அவள் அம்மாவும் அப்பாவும் இருந்திருந்தால் ராணி மாதிரி வாழ்ந்திருப்பாள். இங்கே இந்த ராட்சசியிடம் மாட்டிக்கொண்டு திண்டாடுகிறாள். சக்திவேல் தன்னை முறைப்பதை அலட்சியமாக பார்த்து விட்டு சென்றாள் சுகுணா. திவ்யா, உன்னோட துணியை மட்டும்தான் நினைச்சு வச்சிருக்கேன். மீனாவோடது அவ துவைச்சுப்பா. என்னமோ நான் எல்லார் துணியையும் உன்னை துவைக்க சொன்னதா உங்க சித்தப்பா நினைச்சிட்டாரு. இந்த காஃபி என்று சக்திவேலுவின் காதில் விழும்படி சொல்லிவிட்டு சென்றாள். திவ்யா என்று தன் தலையை தடவிய சித்தப்பாவை புன்னகையுடன் ஏறிட்டாள் திவ்யா. ஏன் சித்தப்பா காலையிலே டென்ஷன் ஆகுறீங்க? சித்தி நல்லவங்க, என் நன்மைக்கு தான் சொல்கிறாங்க. என் மேலே உரிமை இருக்கு, வேலை வாங்குறாங்க. அவங்க அப்படி இல்லை என்றால் தான் எனக்கு சங்கடமாக இருக்கும். என்னை மூணு வயதிலிருந்தே வளர்த்தவங்க. ரொம்ப சரி, நீ புரிந்து கொண்டால் சரி. எங்கே நீ மனசு ஒடிஞ்சு போயிடுவோன்னு தான் எனக்கு பயம் என்று உள்ளே சென்றார். சுகுணா கொஞ்சம் கராராக பேசினாலும் செய்ய வேண்டியதை பிசகில்லாமல் பாகுபாடு இல்லாமல் செய்வாள். சக்திவேல் திவ்யாவிற்கு பரிந்து கொண்டு வராமல் இருந்தாலே அவளை தலைக்கு மேல் வைத்து கொண்டாடுவாள். இதை பலமுறை திவ்யாவை நினைத்து பார்ப்பாள். இந்த சித்தப்பா தலையிடாமல் இருந்தாலே சித்தி ஒழுங்காக இருப்பாள், இவர்தான் அனாவசியமாக தலையிட்டு குழப்புகிறார் என்று. சுகுணாவின் குணம் அப்படி. அவரிடம் ஒப்படைத்துவிட்டு நீதான் எல்லாம் என்றால் தலைமேல் போட்டுக்கொண்டு அத்தனையும் செய்வாள். ஆனால் இப்படி அப்படி என்று குறுக்கிட்டால் அந்த காரியத்தை அப்படியே போட்டு விடுவாள். அப்படித்தான் எத்தனை சிறப்பாக செய்தாள் திவ்யாவின் மஞ்சள் நீராட்டு விழாவை. திவ்யாவின் பாட்டி தன் வீட்டுக்கு அழைத்து போகிறேன் என்று கேட்டதற்கு அந்த அம்மாளை பீத்து உதறிவிட்டாள். ஏன், நாங்கள் என்ன வழியற்று கிடக்கிறோமா? எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் செய்கிறோம், வந்து ஆசீர்வாதம் செய்யுங்க. உங்கள் பொண்ணு இருந்தால் எப்படி நடக்குமோ அதை விட ஒரு படி மேலாக செய்து காட்டுறோம் என்று சவால் விட்டு பேசினாள். செய்தும் காண்பித்தாள். சக்திவேலுவுக்கு கூட மனமிலக்கி விட்டது. ச்சே, இவ்வளவு பாசம் வைத்திருக்கிறாள், இவளை போய் தப்பாய் நினைத்தோமே என்று வருந்தினார். விழா நடந்து முடிந்தவுடன் திவ்யாவை அவள் தாயின் படம் முன்னால் நமஸ்காரம் செய்ய சொன்னார்.
சுமதி, உன்னோட பொண்ணை பாரு, உனக்கு திருப்தி தானே? இவளை நல்லா படிக்க வச்சு வாழ்வை அமைத்து கொடுக்கிறது என்னோட பொறுப்பு. உன் ஆசையை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என கண் கலங்கினார். ஏங்க, காலையில் என்ன யோசனை? திவ்யா குளித்து ரெடியாகி விட்டாள். கொண்டு போய் பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டு வாங்க. அவள் தலை குளிச்சிருக்கா, மூணு நாள் கால் வலியில் துடிப்பா. கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டு வாங்க, நடக்க முடியாத அவளால். இவளை எந்த வகையில் சேர்த்து கொள்வது என்று எண்ணியபடியே ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்தார். ஒரு வாரமாக உடம்பு முளைன்னு முடியலன்னு அழுதுகிட்டு இருக்கேன். என்ன ஏதுன்னு கேட்க நாதி இல்லை. ஆஃபீஸிலிருந்து வந்து நுழைந்தவரின் காதில் தேலாக வந்து கொட்டியது வார்த்தைகள். இப்போதானே சொல்கிற, ஒரு வாரமாக என்ன உனக்கு? ம், இப்போதாவது கேட்கணும்னு இருக்கே உங்களுக்கு. சரி சொல்லு. எல்லாம் பொம்பளைங்க விஷயந்தான். நாற்பது வயது ஆகுது, நிற்கிற நேரம் ஒரு மாதம் இல்லாமல் இருக்குது, இன்னொரு மாதம் ஜாஸ்தியாக இருக்குது, கை காலெல்லாம் குடையுது, தலை சுற்றுது. கொஞ்சம் டாக்டர் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். சொன்னால் கூட்டிகிட்டு போகிறேன். ஏன் இப்படி இல்லாதது பொல்லாததெல்லாம் போட்டு குழப்பிக்கிறேன்? டாக்டரிடம் செக்கப் செய்து மாத்திரை வாங்கி கொண்டு வெளியில் வந்தவரை மிஸ்டர் சக்திவேல் என்று அழைக்கும் குரல் கேட்டு திரும்பி பார்த்தார். கையில் ஸ்டெதஸ்கோப்புடன் நின்றிருந்தவளை எங்கோ பார்த்த மாதிரி இருந்தது. நீங்கள்? சுமதியோட ஃப்ரெண்டு டாக்டர் ஷீலா. ஓ சாரி, மறந்து போச்சு. இருங்க, இதோ வரேன். என் ஒய்ஃப் நிற்கிறாங்க, உட்கார வைத்து விட்டு வருகிறேன் என்று சுகுணாவை அமர்த்திவிட்டு டாக்டர் ஷீலாவுடன் அறைக்கு சென்றார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சுமதியோட குழந்தை, அதான் உங்கள் பொண்ணு எப்படி இருக்கா? சற்று அதிர்ந்து நிமிர்ந்து பார்த்தார் சக்திவேல். ம், நல்லா இருக்கிறாள். என்னுடன் தான் இருக்கிறாள். கேட்டரிங் படித்து கொண்டிருக்கிறாள். அப்படியா? பாவம் சுமதி, எவ்வளவோ கனவு வைத்திருந்தா அவ குழந்தை மேலே. கொடுப்பினை இல்லை. நல்லா படித்தவங்களே எப்படி இருக்காங்க பாருங்க. சுமதிக்கு ஐந்து வருஷமாக குழந்தை இல்லைன்னு அவங்க மாமியார் கொடுமைப்படுத்த தன் மேலே தான் குறை என்று புரிந்து கொள்ளாமல் அவள் கணவனும் பேச ரொம்ப மனசு உடைஞ்சு போய் என்னிடம் வந்தா. அப்போ தான் நான் ப்ராக்டிஸ் ஆரம்பித்த புதுசு. எவ்வளவோ டெஸ்டெல்லாம் செய்தும் பயனில்லாமல் இருந்தது. அப்போது நான் தான் அவளை ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷனுக்கு சம்மதிக்க வச்சேன். அவள் ஆரம்பத்தில் ரொம்ப பயந்தா. பின்னாடி எனக்கும் என் கணவருக்கும் இதனால் பிரச்சனை வரும் என்று சம்மதிக்கவே இல்லை. நான் தான் தைரியம் கொடுத்தேன். நல்ல குடும்பத்தோட ஜீனாக இருக்கணுமேனு குழம்பி போயிருந்தா. அப்போ தான் நீங்கள் தெய்வாதீனமாக வந்தீங்க. ரத்தம் கொடுக்க வந்த உங்களை இதுக்கு சம்மதிக்க வச்சேன். யாருக்குன்னு தெரியாமல் நீங்கள் கொடுத்துட்டு போனீங்க. ஆனால் விதி விளையாடியது. விபத்தில் சிக்கி உயிருக்கு போராடின சுமதிக்கு இது தெரியும். அதனால் உங்கள் சொத்தை உங்களிடமே சேர்த்துட்டு போயிட்டா. நீங்களும் தட்டி கழிக்காமல் பழி பாவத்திற்கு அஞ்சாமல் அந்த குழந்தையை வளர்க்க சம்மதிச்சிங்க. நீங்கள் ரொம்ப கிரேட் மிஸ்டர் சக்திவேல். இப்போ எதுக்குங்க மேடம் பழசையெல்லாம் கிளறிக்கிட்டு? என் ஒய்ஃப் கூட திவ்யாவிடம் அன்பாகத்தான் இருக்கா. மரணப்படுக்கையில் சுமதிக்கு நான் செய்து கொடுத்த சத்தியத்தை எப்படியும் காப்பாற்றி விடுவேன். நான் வரேங்க.
சரி வாங்க, உங்கள் ஒய்ஃபுக்கு என்ன ப்ராப்ளம்? எதுனா தேவைன்னா சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன். நன்றிங்க. வீட்டிற்கு வந்தவுடன் அசதியாக அப்படியே சோஃபாவில் உட்கார்ந்து விட்டார் சக்திவேல். பழசையெல்லாம் அந்த டாக்டர் அம்மா ஞாபகப்படுத்தி விட்டாள். இரவு அப்படியே அயர்ந்து தூங்கிவிட்டவரை அந்த மெல்லிய விசும்பல் சத்தம் எழுப்பியது. சுகுணாதான் அழுது கொண்டிருந்தாள். என்ன சுகுணா, உடம்பு ரொம்ப முடியலையா? இல்லை, மனசுதான். என்ன இந்நேரத்தில் என்ன உனக்கு? ஒன்றுமில்லை. என்ன சொல்லு, சொன்னாதானே தெரியும். நீங்களும் டாக்டர் அம்மாவும் பேசியதை கேட்டேன். ஓ, என் மேலே சந்தேகப்படுறியா? இல்லை, இதை ஏன் என்னிடம் இத்தனை நாளாக சொல்லலை? உங்கள் மேலே முழு நம்பிக்கை வச்சிருந்ததால் தானே இந்நாள் வரைக்கும் திவ்யாவை ஏன் நீங்கள் அழைச்சிட்டு வந்தீங்கன்னு நான் கேட்கல. அதை என் மேலே நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கையாக நான் பெருமைப்பட்டுக்கிட்டேன். இத்தனை பெரிய உண்மையை எப்படி உங்களால் என்னிடம் மறைக்க தோன்றியது? நானே எதிர்பாராமல் நடந்த விஷயம். இதுவும் ஒரு வகையான இரத்த தானம் மாதிரி தான்னு நான் அதை பெருசாக நினைக்கல. ஆனால் பாரு, ஆண்டவன் என் பொருளை என்னிடமே கொண்டு வந்து சேர்த்துட்டான். சுமதி ஹாஸ்பிட்டலில் மரணத்தோடு போராடிக்கிட்டு இருக்கிறப்ப நான் பார்க்க போனேன். அப்போதான் எனக்கே உண்மை தெரிந்தது. எனக்கு ஒரே அதிர்ச்சி. நம்பவும் முடியலை, நம்பாவும் இருக்க முடியல. டாக்டர் சொன்னவுடன் தான் நான் நம்பினேன். யார்கிட்டயோ தன் குழந்தை வளர்வதை விட என்னிடம் இருந்தால் பாதுகாப்பாக இருப்பாள் என்று சுமதி நம்பினாள். அதனால் தான் என்கிட்ட குழந்தையை ஒப்படைத்தாள். எனக்குள்ளும் பாச உணர்வு தலை தூக்கியது. குழந்தை எடுத்துட்டு வந்துட்டேன். அந்த நேரத்திலிருந்தே எனக்குள் ஒரு குற்ற உணர்வு. அதை வேறு விதமாக உன்னிடம் காண்பித்தேன். நீ எப்படி எடுத்துப்பியோன்னு பயந்தேன். சாரிம்மா. உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. தான் ஆடலைனாலும் தன் தசை ஆடுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் காண்பித்த பாசத்தில் தப்பில்லை. ஆனால் விஞ்ஞானத்தின் மீது தான் தப்புன்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி கருத்தரிப்பு வெளிநாடுகளுக்கு வேணும்னா ஒத்து போகலாம். ஆனால் இந்தியா போன்ற கலாச்சாரத்தில் ஊறிப்போன, பாசத்தில் பிணைந்து போன நாடுக்கு சரிப்பட்டு வராதுன்னு தான் சொல்வேன். என்னதான் பிரச்சனை முதலில் வரலைனாலும் பிற்காலத்தில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் தலை தூக்கத்தான் செய்யும். இங்கே சுமதியும் அவள் கணவரும் இறந்துட்டதால பிரச்சனை ஒரு பக்கமாக திரும்பியிருக்கு. இதே அவங்களும் உயிரோடு இருந்து உங்களுக்கும் நாளடைவில் உண்மை தெரிய வந்திருந்தா இருதலை கொள்ளி எறும்பாகத்தான் துடிச்சிருப்பீங்க. பார்க்கும் போதெல்லாம் உங்கள் மனசில் சலனம், சுமதியோட மனசுல ச சஞ்சலம் என்று போராட்டம் தொடங்கியிருக்கும். ஒன்றுமே தெரியாது என்று நினைத்தவள் இத்தனை பேசுவதை பார்த்து பிரமித்து போய் பார்த்து கொண்டிருந்தார் சக்திவேல். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.